ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி வந்து அதிகமாகிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிருக்கு. எவ்வளோ அதிகமாகிருக்குங்கிறத வந்து வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் புதுசாக இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு ரூபா. இப்போ வந்து தங்க வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி பதினாறு. பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபா வந்து அதிகமாகிருக்குது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து கிராமோட விலை நூ ஆயிரத்தி இருபது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பது. பார்த்தீங்கன்னா இரு பத்து கிராமுக்கு இருபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூறு. பார்த்தீங்கன்னா இரநூறுவா வந்து அதிகமாகிருக்கு நூறு கிராமுக்கு வெள்ளியோட விலை. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபா. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வந்து தங்கத்தோட விலை, வெள்ளியோட விலை வந்து அதிகமாகிருக்கு. ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபா அதிகமாகிருக்கு. அடுத்து வந்து த தங்கத்தோட விலை எவ்வளோ அதிகமாயிருக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா. பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா வந்து மாற்றமாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி நாலு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி முந்நூற்றி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி நானூற்றி நாற்பது. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா வந்து த தங்கத்தோட விலை அதிகமாகிருக்கு இருபத்தி நாலு கேரட்டோடது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி எண்ணூறுரூவா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி நாலாயிரத்தி நா நானூறுரூவா. பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போதாயிரத்தி நானூறுரூவா வந்து இன்றைக்கி அதிகமாகிருக்குது. அடுத்து வாங்க நம்ம வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூவா. பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது இன்றையோட விலை. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபது. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவா நூற்றி அறுபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு எட்டு கிராமுக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வந்து அதிகமாக இருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழாயிரம் ரூபா வந்து தங்கத்தோட விலை வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோடது அதிகமாகிருக்கு. பார்த்தீங்கன்னா இருபத்தேழாயிரம் ரூபாங்க நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா. அடுத்து வாங்க நம்ம பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து இன்றைக்கி வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் ரூபா, எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாகிருக்குங்க. பதினெட்டு கேரட்டோடதையே தங்கத்தோட விலை வந்து ரொம்ப அதிகமாகிக்கிட்டே போகுது. அப்புறம் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை இந்த சேனல் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.